Chennai பல்லாவரத்தில் நம்ம டெக்னீஷியன் நிறுவனத்தின் புதிய கிளை திறப்பு விழா நடைபெற்றது. பழைய பல்லாவரம் துரைக்கண்ணு சாலையில் நம்ம டெக்னீஷியன் நிறுவனத்தின் புதிய கிளையை தாம்பரம் மாநகராட்சியின் இரண்டாவது மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை திறந்து வைத்தார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக திமுக பகுதிச் செயலாளர் பெர்னார்ட் மற்றும் அக்கட்சியின் நிர்வாகிகள் முருகையன், தாமோதரன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்தனர். அதைத் தொடர்ந்து பேசிய நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் கண்ணன், தமிழ்நாடு முழுவதும் நம்ம டெக்னீஷியன் நிறுவனத்தின் ஐநூறு கிளைகள் திறக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
Power Care Solution Private Limited ten years old company நாங்கள். ஸோ ஜென்செட் மேனுஃபேக்சரிங்கில் டென் இயர்ஸாக இருக்கும். இப்போ முதல் முறையாக பார்த்தீங்கன்னா M E P sales and service station ஆரம்பிச்சிருக்கோம். ஃப்ரான்ச்சைஸ் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இதனுடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதனோட ட்ரீம் ப்ராஜெக்ட்ஸ் ஆக்சுவலாக எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெக்னிக்கலாக நிறைய பிரச்சனை இருக்கும். அதுக்காக நம்ம டெக்னீஷியனை கூப்பிடுவோம், அவங்க வ வரமாட்டாங்க. இப்போ பாருங்கள், எலக்ட்ரிக்கல், ப்ளம்பிங், இதுக்கு ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு ஆஃபீஸ்லும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதை இது இதை நான் யோசிக்க சொல்ல இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க தான் நான் ஆரம்பிச்சிருக்குது நம்ம டெக்னீஷியன் சொல்லிட்டு. இந்த கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பின்கோடுக்கும் ஒரு ஒரு அவுட்லெட் ஓப்பன் பண்ணுறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா hundred out five hundred outlet open பண்ணுறோம். ஒவ்வொரு அவுட்லெட்லையும் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க. இது மூலிமா என்ன என்ன ஆகும்னா ஒவ்வொரு பின்கோட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வீட்டில் இருக்கிற ஆஃபீஸஸில் எந்த technical electrical problem or plumbing problem on டைமில் போயிட்டு சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக நாங்கள் முயற்சி பண்ணியிருக்கோம்.